ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னாக்கா இது வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. அதனால் நீங்கள் பயப்படாமல் தாராளமாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா chakkaravalli kilangu. இதை நல்லா வேக வச்சு தோல் உரித்து எடுத்துருக்கேன். இதோட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, பொடியாக நறுக்கின வெங்காயம், இதோட கொஞ்சமாக துருவின இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இதோட சாட் மசாலா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள். நீங்கள் சாட் மசாலா இல்லைன்னா மிளகாத்தூள் மட்டுமே சேர்த்து கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. கொஞ்சம் உங்களுக்கு உதிரியாக இருக்கிற போல் இருந்திருந்துனாக்கா நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதை வந்து நம்ம சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம இதை உருட்டிகிட்டு இருக்கும்போதே நம்ம இதனோட மருத்துவ பலன் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். chakkaravalli kilanguல பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதோட இதில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இதில் வந்து கொழுப்பு சத்து வந்து ரொம்பவே கம்மியான அளவில் தான் இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். பட் வந்து சுகர் பேஷண்ட் மட்டும் கொஞ்சம் வந்து அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. இதில் வந்து கேரட்டை விட அதிகமான அளவில் வந்து கேரட்டில் பொதுவாக விட்டமின் ஏ இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் வந்து கேரட்டை விட அதிகமான அளவு இதில் வந்து விட்டமின் ஏ இருக்குது. அதனால் கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து அல்சர் உள்ளவங்க எடுத்துக்கலாம். நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதோட இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது மலச்சிக்கலையும் சரி பண்ணுங்க. வெயிட் லாஸ் உள்ளவங்களும் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா இது சாப்பிடும்போது அவங்களுக்கு சீக்கிரத்தில் பசி எடுக்காது. ஸோ வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். அதோட முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப உதவுது. இதை போல் நிறைய மருத்துவ பலன் இருக்குது. இப்போ வாங்க நம்ம ரெசிபி பண்ணிடலாம். இப்போ இதை போல் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு ஓரங்கள்லேயும் நல்லா அழகாக ஷேப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க நமக்கு வந்து அந்த ஷேப் கிடச்சிரும். இப்போ மேலால் கொஞ்சமாக வந்து தண்ணி இப்படி தொட்டுட்டு சேமியா வந்து நீங்கள் எந்த சேமியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து இதை போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா இதில் வந்து நல்லா ஒட்டிக்கும். ஃபுல்லாக எல்லா இடங்கள்லையும் ஒட்டணும்னு அவசியம் கிடையாது. சும்மா அங்கேயும் இங்கேயுமா அப்படி ஒட்டியிருந்தால் கூட போதுமானதாக இருந்தால். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ஷாலோ ஃப்ரை தான் சேர்த்துட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பால்ஸையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆன பிறகு அடுத்த பக்கமும் நீங்கள் திருப்பி போட்டுடலாம். இந்த மேலே சாப்பிடும்போது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இது போல் தோசைக்கல்லில் வேணாலும் இதை வந்து ட்ரை பண்ணலாம்.
ஏன்னா கடாய்னா ரொம்ப கொஞ்சம் ஏந்தலான கடாயாக இருக்கணும். குழிவான கடாயாக இருந்தால் ஷாலோ ஃப்ரை பண்ணது கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இது போல் தோசைக்கல்லையும் வந்து ட்ரை பண்ணாங்களும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம செய்யும்போது லைட்டாக அந்த சேமியா வந்து கொஞ்சம் உதிர உதிர செய்யும். பட் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேணாம். மற்ற ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சேமியா வந்து நல்லா ஒரு கிறிஸ்பினஸ் தரும். இப்போ இதையும் நல்லா ஒரு பக்கம் பொன்னிறமாக ஆன பிறகு அடுத்த பக்கம் திருப்பி விட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. குழந்தைங்க வந்து இது எதில் செஞ்சுருக்கோம்லாம் அவங்களுக்கு நீங்கள் சொல்லவும் வேணாம். நீங்கள் அவங்களுக்கு அவங்க கேட்கக்கூட மாட்டாங்க. ஏன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கிறதுனால அவங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ நமக்கு எல்லா ஸ்நாக்ஸும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு கெச்சப்போட நீங்கள் சர்வ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வெறுமனே சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இது போல் கலர்ஃபுல்லாக கெச்சப்போட சர்வ் பண்ணும்போது குழந்தைங்க வந்து இன்னுமே ரசித்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.